வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான காணொளி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து சிற்றுண்டி காணொளி ஒன்று தானே.
ஓ, ஒரு ஸ்வீட், அதாவது தேன்குழல்லாம் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
உண்மையிலுமே கோயில் திருவிழாக்கள் என்றாலும் சரி, கோயில்களில் கூடுதலாகவே இந்த தேன்குழல் மற்ற தேன் பூந்தி எல்லாமே கட்டாயம் இருக்கும்.
ம் அதுதான் அதுதான்.
என்ன அதை வாங்கி சாப்பிடாதாக்கள் ஒரு தரம் இருக்கும். வண்ணமாக இருந்தால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினோம்.
அதை விட கோயிலுக்கு போனால் தான் அதை கூடுதலாக வேண்டி சாப்பிடுவோம். வீட்டில் செய்து சாப்பிட்றன்றது குறைவு, சரியான குறைவு.
ஓ, சாப்பிட குறைவு குறைவு. ஆனால் அது ஈஸி. நாங்கள் வீட்டை வந்து செய்கிறது வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற சாதாரண பொருட்களை வச்சுக்கொண்டு இதை வந்து நாங்கள் செய்து கொள்ளலாம்.
ம்
அதை தான் ஈஸியாக அப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட அப்புறம் அதோட கொஞ்சம் மழையோட கூடின காலநிலை தான் இருக்குது இப்போ.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன. நேற்றும் சாது மழை, இன்றைக்கும் மழை வர போகுது. ஆனால் மழை பெய்யணும். ஏனென்றால் பயங்கர பக்கம் அந்த மரஞ்செடி கொடியெல்லாம் வாடுது.
ம், அதான் அதான்.
ம்
அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாசி பழம் என்ன ஒரு நல்ல பதிவில் முதல்ல ஒரு காணொலியில் காட்டியிருந்தோம் நாங்கள்.
ம்
என்ன பிஞ்சு பிடிக்க மட்டையில் வந்து தப்பிடுமாண்டு தப்பிடுது.
ஓ
என்ன ஒரு பக்கம் விழுந்தது தான் மட்டை.
ஓ மேலே நேராக தென்னம்பிள்ளை நிற்குது,
அண்டபடியாக அந்த ஒரு பக்கம் இப்படியே இங்கே பக்கம் நடுனது.
தேங்காயெல்லாம் அப்படியே கிடக்குது.
காயல்ல எந்த சேதமும் பெறையில் காய் வந்து பழுத்துட்டு பெரிய காயாக வந்து பழுத்துட்டு வேறு எப்படி இருக்கு.
ம்
நல்ல பழம். ஆனால் கொஞ்சம் சின்ன பழம் தான், நல்ல பழம்.
ம் இது இனம் வந்து சின்ன.
சின்னனோ
ஏன்னாடா இங்கே பாருங்க, மற்ற காயெல்லாம் சின்ன தான் இருக்கு. ஆனால் எங்கே வரையும் காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களோ?
சின்ன காயாக அந்த காய்ச்சிருக்கு. இது பாருங்க இவ்வளோ பதிவுலான இருந்தது. என்ன சின்னாக்களே பிடுங்கக்கூடிய அளவு உயரத்துலாம் இருந்தது இது.
ம்
இதை நாங்கள் வெட்டி சாப்பிடுவோம். அந்த உடன் பழம் இல்லை, வெட்டி சாப்பிடுவோம்.
ஓ சாப்பிட்டுட்டு தான் தேன்குழல்.
செய்ய தொடங்க அப்புறம்
ம்
இப்போ நாங்கள் தேன்குழல் செய்ய தொடங்க அப்புறம் இது வந்து 2 மணி அளவில் நாங்கள் வந்து கோதுமைமாக பச்சை கோதுமைமாக தான் நல்ல வடிவாக அரிச்செல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதோட வந்து என்ன செய்ய போகிறோம்டா, இதால் ஒரு கரண்டி அளவில் ஈஸ்ட் சேர்க்க போகிறோம். ஒரு கரண்டிலேயும் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்குறேன்னு. இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம். ஆனால் கோயில்களில் இப்போ வாங்கிக்க சிலது வந்து கொஞ்சம் மாவு புளிக்கிற தன்மை இருக்கும் இல்லை.
ம்
அது என்ன காரணம்டா, மாவை வந்து கூடுதல் நேரம் வந்து புளிக்க வைக்கிறது. புளிக்க வச்சு போட்டு வச்சா நல்லா பொங்கி வரும். ஆனால் அதில் வந்து ஒரு புளிப்பு தன்மை இருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் இப்படி வச்சு செய்வீங்கன்னா அந்த புளிப்பு தன்மை இருக்காது. உடனே கரைச்சி உடனே சுட்டா வந்து புளிப்பு தன்மை இருக்காது. அதோட கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறோம். அதே வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்து வந்து அந்த நிறத்துக்காக என்ன அந்த இது தேன்குழல் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல நிறமாக இருக்கும் தானே, சிவப்பு நிறமாக இருக்கும், மஞ்சள் நிறங்களாக இருக்கும்.
ம்
இந்த நிறத்துக்காக நாங்கள் ஃபுட் கலர் கொஞ்சமாக கலர் சேர்ப்போம்.
இது வந்து ஒரு கொஞ்சம் சேர்த்தாலே நல்ல நிறம் பெறும். இந்த மூடியாலே இதுதான் அளவு சின்ன மூடியாக இருக்குது. இதால் வந்து ஒரு கொஞ்சமாக எடுப்போம். பார்க்கவே விளங்கும். ஒரு ரோட் ரெண்டு ரோட் அந்த அளவில் தான் விட்டு இருக்குது.
ம்.
இப்போ வந்து அதோட வந்து நாங்கள் ஒரு மெல்லிய சூடு, ஒரு நிகக்கண் சூடுன்னு சொல்லுவோம், அந்தளவு சுடு தண்ணி விட்டு நாங்கள் குழைக்க போகிறோம். இது இந்த பதத்தில் குழைக்க வேணும்னு சொன்னால் இப்போ நார்மலாக வந்து நாங்கள் தோசைக்கு கரைப்போம் தானே, அதிலும் பார்க்க கொஞ்சம் நாங்கள் திக்காதான் இதை வந்து கரைச்செடுக்க வேணும். கட்டியல் ஒன்றும் இல்லாமலுக்கு நல்ல வடிவாக நாங்கள் கரைக்க வேணும். பாருங்க, இப்போ தண்ணி விட்டகையோடையே அந்த கலர் தெரியுதோ.
கலர் எப்படி தெரியுதுண்ணா?
இதை வந்து நல்ல வடிவாக நாங்கள் கட்டி படாமலுக்கு இப்படி அடித்து குழைக்க வேணும். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கரைச்செடுத்துட்டோம். அப்படி அந்த கட்டியல் ஒன்றும் இல்லாமலுக்கு இந்த பருவத்துக்கு கரைச்செடுத்துட்டோம் பாரு.
அந்த அள்ளி ஊற்றுக்கே தெரியுதுண்ணா. ம்.
இந்த பருவத்துக்கு கரைச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். எங்களுக்கு தேன்குழலுக்கு அந்த நல்ல ஒரு இனிப்பு பானியாக தானே இருக்கிறது. அந்த பாகத்தான் நாங்கள் காய்ச்சி எடுப்போம். இப்போ இருக்கட்டும். இது அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் சீனி பானி காய்ச்சறதுக்காக இந்த தாச்சி அடுப்பில் வைப்போம். நாங்கள் சீனி பானி காய்ச்சறதுக்காக தண்ணி விடுவோம். ஒரு கப் அளவில் தண்ணி சேர்த்துருக்குது. அதே சமயம் நாங்கள் ரெண்டு பனிமா இல்லை எடுத்து நாங்கள் இப்போ வந்து அந்த பனியால் வந்து ஒரு பனி அளவில் சீனி எடுத்துருக்கிறோம்.
ம்.
ஆனால் இது தேன்குழல் வந்து கொஞ்சம் இனிப்பாகவே தான் இருக்க வேணும்.
அதுதானேண்ணா.
ஏன்னா அந்த குழலுக்குள்ளே எல்லாமே பானி இருக்க வேணும். அப்போ வந்து ஒரு பனி அளவில் சீனி எடுத்துருக்கிறோம்.
ம்.
இப்போ சீனியை நாங்கள் போடுவோம். இனி பானி வந்து நல்ல வடிவாக காய்ச்சி போட வேணும் எங்களுக்கு. சீனியெல்லாம் கரைஞ்சி நல்லா பொங்கி கொதிக்க வேணும் எங்களுக்கு.
ம்.
இப்போ தானே கரையாக தொடங்கி இருக்குது, நல்லா கரையாட்டுக்கு.
சீனி வந்து அப்படியே ஃபுல்லாக கரைஞ்சிட்டுது. இப்போ கரைஞ்சி இப்போ தான் நல்ல பானியாக காய்ச்சி பட்டு கொண்டு இருக்குது. என்ன இன்னும் கொஞ்சம் காய்ச்சி படட்டுக்கும் எங்களுக்கு.
ம்
இப்போ அதுக்கடையில் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பானி வந்து எங்களுக்கு இப்படி தண்ணியாகவே இருக்க வேணும். ஆக ரீனா இப்போ வந்து அந்த பானி வந்து எங்களை தேன்குழலுக்குள்ளே வந்து சேராது இல்லை. அப்போ அதுக்காக வந்து என்ன செய்ய போகிறோம்னா தேசி புளி தான் சேர்க்க போகிறோம். தேசி புளி விட்டால் வந்து அப்படியே இருக்கும் எங்களுக்கு பானி. இந்த பாகு வந்து கல் பத்தாமலுக்கு இருக்கும். எங்களுக்கு வந்து பானி வந்து இப்போ வடிவாக காய்ச்சி பட்டுட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி கிளி விடையக்கே தெரியும் எப்படி இருக்குங்க.
ம்
நாங்கள் இறக்கி போட்டு தேசி புளியை விடுவோம். தேசி புளி விட அடிக்க அப்படியே நல்லா அப்படியே கல் பதிப்பு போயிடுமோ.
கல் மாதிரி போயிடும்.
இதுக்கு வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் இதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிற தேசி புளியை விட்டு விடுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட வேணும். ரைட், எப்படி அந்த நுரையெல்லாம் அடங்கி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓ, வித்தியாசமாக உடனே தெரியுது பார்த்தீங்களா, தண்ணி ஆகிறது.
இனி வந்து அப்படியே கட்டியாகாமல் இருக்கும். இனி நாங்கள் அடுத்தது தேன்குழலை பொரிச்செடுப்போம். என்ன
ம்
நாங்கள் தேன்குழல் பொரிக்கிற தாச்சியை வந்து அடுப்பில் வைப்போம். ரைட், சட்டி வந்து எங்களுக்கு சூடாகட்டுக்கும். நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் விடுவோம். இப்போ நாங்கள் தேன்குழலை வந்து இந்த மா வந்து என்ன செய்ய போகிறோம்னா இதுக்குள்ளே விட்டு தான் புளிய போகிறோம். என்ன இப்போ எல்லா அடிக்கும் நாங்கள் நார்மலாக ஒரு பொலித்தீன் பேக்குகளுக்கையோ எல்லா அடிக்கும் இந்த பைப்பிங் பேக் இருக்குது தானே, அதுகளுக்கு விட்டு கொள்ளலாம்.
ம் ம்
இதுக்குள்ளே விட்டு தான் புளிய போகிறோம். எந்த அளவுக்கு அது சாத்தியமாகுமோ தெரியல.
ஓ, சில நேரம் பேக்கெல்லாம் புளிய வேண்டி வரும் எங்களுக்குண்டா. இதில் இப்போ தான் புளிய போகிறோம்.
இதில் இப்போ தான் புளிய போகிறோம். நார்மலாக பேக்லேருந்தா தெரியும். இப்போ நாங்கள் ஒரு மாப்பையல் இருக்குது தானே, அந்த பேக்குகளுக்கு வந்து புளிஞ்சிருக்கிறோம். பார்ப்போம் இது என்ன மாதிரி வருகுதுன்ற இருக்கா பார்ப்போம். என்ன ஆனால் இப்படி இந்த டிசைன் இதுகளெல்லாம் பார்க்க இந்த தேன்குழல் செய்கிற அந்த மெத்தட் அந்த அப்படியான இப்போ பலகாரங்கள் செய்கிறதுக்கு தான் இது வந்து வந்திருக்குது.
ஓ ம்
பார்ப்போம் இருக்கா எப்படி இருக்காண்டு. எண்ணெய் வந்து அப்படியே கொதிச்சு கொண்டு இருக்குது. அதோட வந்து மூடி வச்சு நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து கன நேரமே புளிக்க விட இல்லை. இப்போ நாங்கள் வந்து சீனிப்பாகு வந்து காய்ச்சி எடுக்கும் வரைக்கும் தான் இதை வந்து நாங்கள் கரைச்சி போட்டு வச்சுருந்தோம் நாங்கள். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி விடுவோம். இதுக்கு இல்லை இல்லை ஒரு இதால் கிளாஸால் கிள்ளி விடுவோம்.
கிள்ளி விடுறது தான் பெரிய வேலை. கீழே ஊற்றுப்படாது, அது அந்தளவுக்கு ஊற்றுப்படாது.
எண்ணெய் கொதிச்சிட்டேன்டா சரி. இனி இப்படி சரித்து வச்சுருப்போமே என்ன
ம். பெருசாக ஊற்றுப்படையில்
பெருசு படம் பெருசாக வந்து நாங்கள் அப்படி இதை வந்து அப்படியே அமர்த்த வேணும்.
மொத்தம் இடியப்பம் புளிகிற மாதிரி புளியும்.
அமர்த்தினா தான் அப்படியே புழிஞ்சு வரும். இடியப்பம் மட்டுமில்லை, ஆனாலும் எல்லாம் இதுக்குள்ள எல்லாம் டிசைன் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கு உங்களையும் தான் புளிய விடுறது. பாப்போம். எனக்கு அந்த ஷேப் வந்து சரியாக வராட்டிக்கு பட் ஒரு வட்டம் இல்லை, ஒரு 3-4 ரவுண்ட் வேற வேணும் அதில்.
நான் வட்டம் போடுவேன், பிரச்சனை இல்லை.
பாப்போம், நீங்கள் சரியாக புளியறீங்களா? நான் இன்றைக்கு உங்களையும் இதில் விடுறது.
ம்.
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் முதலாம் தினம் ஒருக்கா புளிஞ்சு பார்ப்போம் என்ன.
ரைட்.
அச்சோ சரி சரி போருங்க வேறு.
ஆனால் இது வடிவந்தான் போல மற்றபடி பொங்கி வருது.
அது பொங்கி வேற மட்டும் தெரியும் எனக்கு. கொஞ்சம் நெருக்கமாக நாங்கள் சுத்த வேணும்.
ம்.
இப்போ நாங்கள் இதால் வந்து ஊற்றினாங்கல்லானே முதலாவது வந்து இது இந்த துளை வந்து ஆக சின்ன துளையாக இருக்குது.
ம்.
அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஆக மெல்லிசாக இருக்குது. அப்போ நாங்கள் வளமை மாதிரி பொழுதிலேயே விட்டு ஊற்றுவோம் என்ன.
ஓ.
இது ஊற்றி கொள்ளலாம், ஆக மெல்லிசாக இருக்குது எங்களுக்கு. அப்போ நாங்கள் பொழுத்தினுக்கா விட்டு ஊற்றுவோம். இப்படியே நாங்கள் இந்த பொழுத்தின் பேக்கை விடுவோம் என்ன.
ம்.
இன்னும் அந்த கலர்கள் கையில் பிரண்ட உடனே கையெல்லாம் கலராக கிடக்கு.
கையெல்லாம் சிவப்பாக கிடக்கு. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு கலரை தவிர்த்து கொள்ளணுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து கொள்ளுங்க.
நாங்கள் வந்து சரியான குறைச்சி தான் போட்டிருக்கிறோம். பாப்போம் பொரியக்க அதை இந்த அளவில் அந்த நிறம் வருது. அந்த நிறம் குறைவாக தானே இருக்கும் எங்களுக்கு.
ம்.
இப்போ நாங்கள் புளிஞ்சு விடுவோம். ரைட், இது பொரியட்டும். ஒவ்வொன்றா தான் பொரிய விட வேணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிட்டுது. இப்படியே நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு சீனி பானிக்குள்ளே போடுவோம். சுட சுட போட்டால் தான் பானி வந்து எங்களுக்கு சேரும். இப்படி இருக்கண்டு இனி இப்படியே நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு தட்டுக்குள்ளே கன நேரம் மணி ஊற விட தேவையில்லை. உடனே சுட சுட போட்டது தானே. அப்படியே எங்களுக்கு பானி இதுக்குள்ளே வந்து இறங்கிட்டது நல்லா. இப்போ அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோம் நாங்கள். இப்படி இருக்கண்டு
தேன்குழல் ரெடி ஆகிட்டு.
ரெடி ஆகிட்டுது. இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் புளிஞ்சு எடுப்போம் என்ன.
ஓ. ஒரு ஆளை கொண்டு வீதம் அளந்து செய்கிற மாதிரி கிடக்கா?
பொரிக்கிற இல்லை, ரெண்டு எல்லாத்தையும் போட்டால் இப்போ இந்த முட்டுப்படும் எல்லாம். அப்போ ஒவ்வொன்றா பொரிச்சு எடுப்போம்.
ம்.
ரெண்டாவதும் பொரிஞ்சிட்டது. அப்படியே இதையும் பானிக்க போடுவோம். ஆனால் ஒவ்வொன்றா தான் நாங்கள் ஊற்ற வேணும்.
ம்.
உடனே ஊற்றிக்க வந்து அந்த சேப்புகள் எல்லாம் மாறுது பாருங்க.
ஆனால் அடுப்பு வந்து ஆக கூடுதலாக எரியக்கூடாது எங்களுக்கு.
ம்.
ஓரளவான இதில் வந்து எரிய வேணும். இப்போ நாங்கள் கொஞ்சம் ஒன்று ஒன்றா பொரிக்கிறபடியாக ஆக கிணக்கு எண்ணெயும் விடையில. அதே சமயத்தில் இப்போ பெரிய அளவில் நிறமும் கிணக்க பெருசாக காட்டாதுன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏனெண்டா இப்போ கொஞ்சமாக தானே நிறமும் சேர்த்து நாங்கள்
இல்லை, நிறம் பிரச்சனை இல்லை.
காணும். என்ன
ம். ஆனால் நிறத்தை பாவிக்காமல் விடுறது நல்லம்.
நல்லது, அதானதான்
ஆனால் நிறத்தை பாவிக்காட்டி இது ஒருத்தரும் வேண்டி சாப்பிட மாட்டேங்கிறோம்.
அதான் பிரச்சனை. என்ன
ஆனால் எங்கே தூரத்தில் கண்டாலும் தேன்குள்ள தெரியும் சிவப்பண்ணு.
சரி. மஞ்சள் நிறமும் போட்டு செய்து கொள்ளலாம்.
ம்.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம். என்ன
ஓ.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம்.
ம்.
பானிக்கை போட்டு போட்டு கடையில் எடுக்க வேண்டியதுதான்.
அதான் அதான் பிரட்டி பிரட்டி எடுக்க வேண்டிய ஊற வைக்கணுமெண்டு இல்லை, அப்படியே அங்கால எடுத்து வைக்க வேண்டிய.
ரெண்டு இல்லை. ம்
இப்போ நாங்கள் பிளேண்டி ஊற்றி வச்சுக்கிறோம். பிளேண்டிக்கு சீனி இல்லை, அதோட தேன்குழல்.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சீனி பனி ஒழுகுதா, தேன் ஒழுகுது.
ம்
அந்த கோயிலில் வேண்டி சாப்பிட்ற அதே மாதிரி இருக்குது தானே, சாதுவான ஒரு புளி.
ம் ஆனால் ரெண்டு துண்டு மாலான்னு செய்தாங்க, நிறைய வந்துட்டுது.
ம்.
என்ன கிடக்க இருக்கும்.
நான் 2-3 சாப்பிட்டேன் தானே சுட சுட.
சுட சுட சின்னாக்களும் ஓரளவுக்கு கொஞ்சம் மாற விட்டு கொடுத்துட்டோம்.
ம்.
அவையிலும் சாப்பிட்டுனா அவங்கள அப்பா பிள்ளைண்டி குடிச்சு இருந்து சாப்பிடுவேன்.
கணக்க சாப்பிடல உள்ள சொன்னா என்ன, இனிப்பு பானி
இனிப்பு கூட. ம்
ஒன்று எல்லாம் 2-3 சாப்பிடலாம்.
ம்
என்ன அதை விட நல்ல சொப்டாக இருக்குது இன்றைக்கு.
அதனால சொப்பு நல்ல சொப்டாக இருக்கு.
சரியான சொப்டாக இருக்குது இன்றைக்கு.
ம்
வந்து பார்த்தீங்கன்னா மழை, அதாவது நேற்று மழை, இன்றைக்கு மழை.
மழை பெய்தபடியா. ம்
இந்த மழை நேரத்துக்கு நல்ல ஒரு சிற்றுண்டியோட போச்சு தானே.
ம் பின்னேரம் டைம் தான் இதுக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5:30 ஆயிட்டுது எங்களுக்கு.
ம்.
அப்போ அதோட நிலத்தில் இருக்கல, அது கீழே சரியான ஈரமாக இருக்கு.
அதெல்லாம் நாங்கள் மேலே மேலே இருக்கிறோம் மழை. உங்களுக்கு வீடியோ எடுக்க பார்த்துட்டு இருந்தால் தெரிஞ்சிருக்கும் வேணே.
அதான். ம்
ம். அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம் வேணே.
ம்
ஏனென்றால் அங்கே கிடந்த தேன்குள்ள காணையில் யோசிக்காக அங்கே மற்றாக்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சோ.
ம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.